உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் விடி கேஷ் அண்ட் கேரி லாச்சப்பல்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் தொடரும் சீரற்ற காலநிலையினால் 14 பேர் பலி, 4 லட்சத்திற்கும் அதிகமானோர் பாதிப்பு. வடக்கு கிழக்கு ஆளுநர்களை சந்தித்த தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிவாரண உதவிகள் குறித்து பேச்சு. அம்பாறையில் துக்க தினம் கடைபிடிப்பு, உயிரிழந்த மாணவர்களுக்காக விசேட பிரார்த்தனை. பெங்கல் புயலாக வலுப்பெறவுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை கரையை கடக்கும் என எதிர்வு கூறல். பிரித்தானிய நாடாளுமன்றில் சர்ச்சைக்குரிய சட்டமூலம் வாக்கெடுப்பிற்கு விடவும் தீர்மானம்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் பெய்த கடும் மழையுடன் கூடிய காலநிலையினால் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக வடக்கு கிழக்கு உள்ளிட்ட பல பகுதிகளையும் சேர்ந்த 4,41,000க்கும் அதிகமான மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். அதே நேரம் 14 பேர் உயிரிழந்துள்ளதுடன் 19 பேர் காயமடைந்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது.
இலங்கையில் சீரற்ற வானிலை காரணமாக 24 மாவட்டங்களைச் சேர்ந்த 1,32,071 குடும்பங்களைச் சேர்ந்த 4,41,000த்திற்கும் அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 14 பேர் உயிரிழந்துள்ளதுடன் ஒருவர் காணாமற் போயுள்ள நிலையில் 19 பேர் காயமடைந்துள்ளனர். 99 வீடுகள் முழுமையாகவும் 2082 வீடுகள் பகுதி அளவிலும் சேதமடைந்துள்ளன. தற்போதைய நிலைமை காரணமாக 37,000த்திற்கும் அதிகமானவர்கள் 338 தங்குமிடங்களிலும் தங்கியுள்ளனர் என அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. அத்துடன் மகாவலி கங்கை, ஹெடஓயா, தெதுரோயா மற்றும் முந்தனியாறு ஆகிய பகுதிகளுக்கு விடுக்கப்பட்ட வெள்ள அபாய எச்சரிக்கையை அடுத்த 48 மணித்தியாலங்களுக்கு நீடிக்க தீர்மானித்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன்படி ஆறுகளை அண்மித்த தாழ்நிலங்களில் வசிக்கும் மக்களை அவதானத்துடன் இருக்குமாறும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. சீரற்ற வானிலை காரணமாக 9 மாவட்டங்களில் உள்ள 70 பிரதேச செயலக பிரிவுகளுக்கு கட்டட ஆராய்ச்சி நிறுவனத்தினால் விடுக்கப்பட்ட மண் சரிவு தொடர்பான முன்னெச்சரிக்கை அறிவிப்பு தொடர்ந்தும் நடைமுறையில் உள்ளது.
யாழ்ப்பாணத்தில் 20,732 குடும்பங்களைச் சேர்ந்த 69,384 பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். 79 பாதுகாப்பு நிலையங்களில் 2,136 குடும்பங்களைச் சேர்ந்த 7,342 பேர் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி மாவட்டத்தில் வெள்ளம் வடிந்து வருகின்ற நிலையில் தொடர்ந்தும் மக்கள் இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியுள்ளனர். 13 இடைத்தங்கல் நிலையங்களில் 320 குடும்பங்களைச் சேர்ந்த 910 பேர் தங்கியுள்ளனர். இடைத்தங்கல் முகாம்களில் தங்கியுள்ள மக்களுக்கு மாவட்ட தொற்றுநோய் மற்றும் தொற்றா நோய் பிரிவின் வைத்தியர் க. ரஞ்சன் தலைமையில் சிகிச்சை வழங்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பில் 71,000த்திற்கும் அதிகமானவர்கள் வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் 55 இடைத்தங்கல் முகாம்களில் 8,000த்திற்கும் அதிகமானவர்கள் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
வடகிழ் பருவப்பெயர்ச்சி காற்று மழை தற்போது 3 நாட்களாக மட்டக்களப்பு மாவட்டத்திலே ஓய்ந்திருக்கின்றது. இருந்த போதிலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அனைத்து பிரதான குளங்களின் வான்கதவுகள் இன்றும் வான்பாய தொடங்கியிருக்கின்றன. சிறு குளங்கள் அனைத்து நிரம்பி வழிகின்றன. மாவட்டத்திலே மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு படுவாங்கரைக்கும் ஏழுவாங்கரைக்குமான போக்குவரத்து முற்றால தடைப்பட்டிருக்கின்ற போதிலும் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ஒரு சில வாகனங்கள் மாத்திரம் போய் வருகின்றன. இருந்த போதிலும் மிகவும் ஆபத்தான முறையிலேயே இந்த போக்குவரத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. மாவட்டத்திலே 56க்கும் மேற்பட்ட இடைத்தங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றன. அமைக்கப்பட்டிருக்கின்ற இடைத்தங்கல் முகாம்களிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்ற மக்களுக்கு அரசாங்கம் சமைத்த உணவுகளை வழங்கி வருகின்றன. மக்கள் பிரதிநிதிகளும் அரச அதிகாரிகளும் தம் நேரிலே சென்று மக்களின் வெள்ள நிலைமைகளை அவதானித்து வருகின்றனர். 15,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றனர்கள். 11,000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நண்பர்கள், உறவினர்கள் வீடுகளில் தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது இவ்வாறு இருப்பினும் வெள்ள நிலைமை இன்னும் சீராக அமையவில்லை. மாவட்டத்தின் நிலைமையை அவ்வப்போது தொடர்ச்சியாக மாவட்ட அரச நிர்வாக சக்கரமும் அரசியல்வாதிகளும் அவதானித்துக் கொண்டிருக்கின்றனர். தற்போது மட்டக்களப்பு மாவட்டத்தின் பட்டிருப்பு பாலத்தின் அருகே இருந்து ஐபிசி தமிழ் செய்திகளுக்காக வடிவேல் சக்திவேல்.
வெருகல் பிரதேச செயலக பிரிவில் சீரற்ற காலநிலையால் 300 குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள் பாதிக்கப்பட்டு 2 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கான சகல உதவிகளையும் வெருகல் பிரதேச செயலகம் முன்னெடுத்து வருகின்றது. அத்தோடு வெருகல் பிரதேச செயலக பிரிவில் உள்ள பல வீடுகள் வெள்ளத்தில் மூழ்கி காணப்படுகின்றன. வெருகல் மாவடிச்சேனை பகுதியில் உள்ள திருகோணமலை மட்டக்களப்பு பிரதான வீதியை ஊடறுத்து நீர் பாயும் நிலையில் குறித்த வீதி ஊடாக பிரயாணம் செய்வோர் மிகுந்த அசௌகரியங்களுக்கு மத்தியில் பயணித்து வருகின்றனர். வெருகல் முத்துச்சேனை வீதியில் நீர் பிரவாகம் காணப்படுவதால் கடற்படையினர் படகு சேவையை முன்னெடுத்துள்ளனர். நுவரெலியா மாவட்டத்தில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக 344 குடும்பங்களைச் சேர்ந்த 1297 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக நுவரெலியா மாவட்ட செயலாளர் நந்தன கலபட தெரிவித்தார்.
இலங்கையில் நிலவி வரும் மழையுடன் கூடிய காலநிலையால் அதிக பாதிப்புகளை வடக்கு கிழக்கு மாகாணங்கள் எதிர்கொண்டுள்ளன. அந்த வகையில் பாதிக்கப்பட்டுள்ள மக்களுக்கான நிவாரண உதவிகள் உள்ளிட்ட அடிப்படை தேவைகள் குறித்த கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டுள்ளன.
வடக்கின் வெள்ள பேரிடர் பாதிப்பு தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் வடக்கு மாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகனை நேரில் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது வெள்ள பேரிடரால் பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ள மக்களுக்கான உடனடி உதவிகளை வழங்கல், காலநிலை தாக்கத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இயல்பு வாழ்வுக்கு திரும்புவதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுத்தல் மற்றும் இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்வதற்கான எதிர்கால நடவடிக்கைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தின் வெள்ள நிலைமைகள் மற்றும் அதன் பாதிப்புகள் தொடர்பாக கண்காணித்து ஆராய்வதற்காக கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்நாயக்க மாவட்ட செயலகத்தில் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் கலந்துரையாடியுள்ளார். இந்த கலந்துரையாடலில் மாவட்ட அரசாங்க அதிபர் ஜஸ்டினா முரளிதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், ஞானமுத்து ஸ்ரீநேசன், வைத்தியர் இளையதம்பி ஸ்ரீநாத், ALM Hizbullah மற்றும் மாவட்ட மேலதிக அரசாங்க அதிபர் நவரூபரஞ்சினி முகுந்தன், மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் ASM Siyad உட்பட்ட குழுவினருடன் கலந்து கொண்டனர். இதன்போது மாவட்டத்தில் சகல பகுதிகளிலும் பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்பிலும் அவர்களுக்கான போக்குவரத்து, தற்காலிக படகு சேவை, சுகாதாரம், நீர் விநியோகம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் கிழக்கு மாகாண ஆளுநர் கேட்டறிந்து கொண்டுள்ளார். இடைத்தங்கல் முகாம்கள் தொடர்பிலும் கேட்டறிந்த ஜெயந்தலால் ரத்நாயக்க மட்டக்களப்பு மாவட்டத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வழங்குவதற்காக 500 உலர் உணவுப் பொதிகளை மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளித்துள்ளார்.
அம்பாறையில் வெள்ள நீரில் அகப்பட்டு மரணமடைந்த மாணவர்கள் உட்பட ஏனையோரது மறுவாழ்வுக்காக வெள்ளை கொடிகள் கட்டப்பட்டு துர்க்க தினம் கடைபிடிக்கப்படுகிறது.
அம்பாறை மாவட்டம் நிந்தவூர், மாவடிப்பள்ளி, சம்மாந்துறை பகுதிகளில் இவ்வாறு வெள்ளைக்கொடிகள் கட்டப்பட்டு துக்க தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. உயிரிழந்த மாணவர்களுக்கு துக்கத்தினை வெளிப்படுத்தும் நோக்குடன் சமூக நலன் விரும்பிகளால் வெள்ளைக்கொடி கட்டி பறக்கவிடப்பட்டுள்ளது. அதேபோன்று இன்றைய தினம் நிந்தவூர் ஜும்மா பெரிய பள்ளிவாசலின் கீழ் இயங்கக்கூடிய அனைத்து ஜும்மா பள்ளிவாசல்களிலும் இடம்பெறக்கூடிய குத்பாக்களிலும் சஹீதுகளுடைய அந்தஸ்து தொடர்பாக குத்பா உரை நிகழ்த்தப்படவுள்ளது. ஜும்மா தொழுகையினை தொடர்ந்து மரணமடைந்த மாணவர்களுக்காக ஜனாசா தொழுகை நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோடு அதனைத் தொடர்ந்து விசேட துவா பிரார்த்தனையும் இடம்பெற ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன.
அம்பாறையில் உளவு இயந்திரம் கவிழ்ந்ததில் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் 5 மாணவர்கள் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட நிந்தவூர் அரபு மத்ராசாவின் அதிபர் மற்றும் ஆசிரியரை எதிர்வரும் டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். குறித்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஏனைய 2 பேரை 1 லட்சம் ரூபாய் பிணையில் விடுவிக்குமாறும் சம்மாந்துறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்திற்கருகில் உளவு இயந்திரம் வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பில் அக்கரைப்பற்று பொறுப்பதிகாரி தலைமையில் விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் நிந்தவூர் மத்ரசா அதிபர், ஆசிரியர் மற்றும் உதவியாளர்கள் இருவரும் நேற்று கைது செய்யப்பட்டனர். சந்தேக நபர்கள் சம்மாந்துறை நீதிமன்ற பதில் நீதவான் MT Safeer Ahmed முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது மதரசாவின் அதிபரையும் ஆசிரியரையும் எதிர்வரும் டிசம்பர் 2ஆம் தேதி வரை விளக்க மறியலில் வைக்குமாறும் ஏனைய 2 உதவியாளர்களை தலா 1 லட்சம் ரூபாய் சரீரப்பிணையில் விடுவிக்குமாறும் நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கடந்த செவ்வாய்க்கிழமை நிந்தவூர் ஹாஷிமுல் உலூம் அரபு கல்லூரி மதரசா முடிந்ததும் மாணவர்களுக்கு வீட்டுக்கு செல்ல பேருந்து இல்லாத காரணத்தினால் மாணவர்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கியதுடன் நிர்வாகம் மெத்தன போக்குடன் நடந்து கொண்டுள்ளதாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. மேலும் மாணவர்கள் பயணம் செய்த வீதி ஆபத்தானது என்பதால் உளவு இயந்திரத்தில் குழந்தைகளை ஏற்றிச் செல்ல வேண்டாம் என இராணுவத்தினர் அறிவுறுத்தியிருந்தமையும் தெரிய வந்துள்ளது. இவ்வாறானதொரு பின்னணியில் 11 மாணவர்களுடன் சென்ற உளவு இயந்திரம் நீரோட்டத்தில் சிக்கி கவிழ்ந்து விபத்துக்குள்ளானதில் 5 மாணவர்கள் உயிர் பிழைத்த நிலையில் 6 மாணவர்கள் நீரில் மூழ்கி காணாமற் போயிருந்தனர். அவர்களில் 5 மாணவர்களின் உடல்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து மேலும் ஒரு மாணவனை தேடும் பணிகள் தற்போது நடைபெற்று வருகின்றன. அத்துடன் உளவு இயந்திர சாரதி மற்றும் ஒருவர் என இருவரின் சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணத்தில் ஸ்ரீலங்கா இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் காணப்படும் காணிகள் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலத்தில் விடுவிக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் சம்பத் தூயகொந்த தெரிவித்துள்ளார். அதே நேரம் தமது அரசாங்கம் இந்த ஆண்டு மாவீரர்களின் நினைவேந்த தடை விதிக்கவில்லை எனவும் யாழ்ப்பாணத்தில் வைத்து அவர் தெரிவித்துள்ளார்.
வடக்கு கிழக்கு மாகாணங்கள் தொடர் மழையினால் அதிக பாதிப்பை எதிர்கொண்டுள்ள நிலையில் உரிய அதிகாரிகள் சம்பவ இடத்துக்கு சென்று விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருந்தார். இந்த நிலையில் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்த யாழ்ப்பாணத்துக்கு சென்று மாவட்ட அனர்த்த நிலைமைகள் தொடர்பாக மாவட்ட செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்றை முன்னெடுத்துள்ளார். இதன்போது வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படுகின்ற போது பொதுமக்களை எவ்வாறு பாதுகாப்பது, முன்னாயத்த நடவடிக்கைகளை மேற்கொள்ளுதல் உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் கலந்துரையாடப்பட்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்த மாவீரர் தினம் தொடர்பாகவும் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறுவதற்கு எந்தவிதமான தடைகளையும் விதிக்கவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதனை தமது அரசாங்கம் ஒரு கொள்கையாக பிரகடனப்படுத்தியுள்ளது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இவ்வாறான நிலையில் சட்டத்துக்கு உட்படாது சட்டவிரோதமான முறையில் நினைவேந்தல் முன்னெடுக்கப்படுமாயின் அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை முன்னதாக தெரிவித்திருந்ததாகவும் அவர் கூறினார். நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் வீதியால் சென்ற பொழுது காவல்துறையினர் தடுத்துள்ள விடயத்தை ஊடகவியலாளர்கள் வினவிய போது குறித்த விடயம் தொடர்பில் தான் அறிந்திருக்கவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
தொடர்ந்து கருத்துரைத்த சம்பத் துயகொந்த யாழில் காணி விடுவிப்பு தொடர்பிலும் கலந்துரையாடியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலம் நிறைவடைய முன் ஸ்ரீலங்கா பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படும் எனவும் தெரிவித்திருந்தார். யாழ் மாவட்டத்தில் 2700 ஏக்கர் காணிகளே விடுவிக்கப்பட வேண்டியுள்ளது எனவும் அவற்றை விடுவிப்பது தொடர்பில் மதிப்பீடு செய்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு மற்றும் ஏனைய காரணங்களின் அடிப்படையில் நாம் சில முடிவுகளை எடுத்துள்ளதாகவும் நிச்சயமாக நேர்மறையாக இந்த விடயத்தில் ஈடுபடுவோம் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் இந்த நாட்டு மக்களின் நலன் குறித்து தமது அரசாங்கம் எப்பொழுதும் கரிசனை உடையவர்களாகவே உள்ளோம் என ஸ்ரீலங்கா பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்த தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா அரசாங்கம் தமிழ் மக்கள் மீதான அடக்குமுறைக்கான வெளிப்படுத்தல்களை மாற்றி அமைத்துள்ள போதும் தமிழ் மக்கள் தொடர்ந்தும் இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டு வருவதாக யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. இலங்கைக்கான சீன தூதுவர் கூறும் மாற்றத்தை நோக்கி தமிழ் மக்கள் நகரவில்லை எனவும் தமது விடுதலைக்காகவே போராடி வருவதாகவும் யாழ் பல்கலைக்கழகத்தின் கலைப்பீட மாணவர் ஒன்றிய தலைவர் மனோகரன் சோமபாலன் தெரிவித்துள்ளார்.
திரு சீன தூதுவர் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்துக்கு நாங்கள் அவருக்கு ஒரு சின்ன ஒரு தெளிவுபடுத்தலை சொல்கின்றோம். தமிழ் மக்களை பொறுத்தவரையில் காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான தீர்வுகள் இன்று வரை கிடைக்கப்படவில்லை. அரசியல் கைதிகள் இன்று வரை விடுவிக்கப்படவில்லை. தமிழர்களுடைய இனப்படுகொலை இன்று வரை தொடர்ந்து வருகின்றது. தமிழ் மக்கள் அரசியல் ரீதியாக இன்று வரை அடக்குமுறைகளுக்கு உட்படுத்தப்படுகின்றார்கள். அந்த அடக்குமுறைகளுடைய வீரியமும் அந்த அடக்குமுறைகளுடைய வெளிப்படுத்துகைகளும் மாறியிருக்கின்றதே தவிர தமிழ் மக்கள் இன்றும் ஒரு அடக்குமுறைக்கப்பட்ட தேசிய இனமாகத்தான் இருக்கின்றது. இன்று வரை தமிழர்கள் ஒரு தேசிய விடுதலைக்காக போராடி கொண்டிருக்கின்ற இனமாகத்தான் இருக்கின்றது. அண்மையில் நடந்த பாராளுமன்ற தேர்தலினை அடிப்படையாக வைத்துக்கொண்டு தமிழ் மக்களினுடைய அரசியலை தீர்மானிப்பது என்பது எந்த வகையிலும் பொருத்தமில்லாத ஒரு விடயம். ஏனென்றால் வெறுமனே பாராளுமன்ற தேர்தல் மாத்திரம் தமிழ் மக்களினுடைய அரசியல் அல்ல, அதனையும் தாண்டி தமிழ் மக்களினுடைய அரசியல் இருக்கின்றது. ஆகவே எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமும் கடந்த முறை அறிக்கையிலே அதை மிக தெளிவாக தெளிவுபடுத்தி இருந்தது. ஆகவே இன்று வரை தமிழ் மக்களுடைய பிரச்சனைகள் தொடர்கின்றது. காணாமலாக்கப்பட்ட விடயம் இன்று வரை எங்களுக்கு பிரச்சனையாக இருக்கின்றது. இதற்கு இதாக இந்த விடயங்கள் யாவும் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட வேண்டும் என்ற விடயத்தில் கலைப்பீட மாணவர் ஒன்றியம் இன்றும் உறுதியாக இருக்கின்றது. அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. எங்களை பொறுத்தவரையில் இது நடந்தது ஆள் மாற்றமே தவிர ஆட்சி மாற்றம் இல்லை.
இந்திய மற்றும் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் மேற்கொள்ளப்பட்ட கூட்டு நடவடிக்கையின் விளைவாக இலங்கை கொடியுடன் போதைப் பொருளை ஏற்றிச் சென்ற 2 படகுகள் இந்திய கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன. கப்பலில் இருந்தவர்களையும் இந்திய கடற்படை அதிகாரிகள் கைது செய்துள்ளதுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக ஸ்ரீலங்கா அதிகாரிகளிடம் ஒப்படைத்துள்ளனர்.
இந்திய மற்றும் ஸ்ரீலங்கா கடற்படையினரால் கடந்த 24 மற்றும் 25ஆம் தேதிகளில் இந்திய பெருங்கடற் பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட கூட்டு கடற்படை நடவடிக்கையின் போது கிறிஸ்டல் மெத்தாம்பெட்டமைன் எனப்படும் போதைப் பொருளுடன் 2 இலங்கை மீன்பிடி படகுகள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
500 கிலோகிராம் போதைப் பொருட்களுடன் கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட 2 மீன்பிடி படகுகளும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதுடன் அதில் பயணித்த சந்தேக நபர்களும் இந்திய கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் இன்றைய தினம் இந்திய கடற்படையினரால் ஸ்ரீலங்கா கடற்படை அதிகாரிகளிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்கா கடற்படைக்கும் இந்திய கடற்படைக்கும் இடையிலான உள புலனாய்வு பரிமாற்றத்தின் விளைவாக இந்த போதைப் பொருள் கடத்தல் நடவடிக்கை முறியடிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்கா கடற்படையின் உயர்மட்ட அதிகாரிகள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
இலங்கையில் தொடரும் சீரற்ற காலநிலையினால் 14 பேர் பலி, 4 லட்சத்திற்கும் அதிகமானோர் பாதிப்பு. வடக்கு கிழக்கு ஆளுநர்களை சந்தித்த தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிவாரண உதவிகள் குறித்து பேச்சு. அம்பாறையில் துக்க தினம் கடைபிடிப்பு, உயிரிழந்த மாணவர்களுக்காக விசேட பிரார்த்தனை. பெங்கல் புயலாக வலுப்பெறவுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை கரையை கடக்கும் என எதிர்வு கூறல். பிரித்தானிய நாடாளுமன்றில் சர்ச்சைக்குரிய சட்டமூலம் வாக்கெடுப்பிற்கு விடவும் தீர்மானம்.
இத்துடன் ஐபிசி தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற நமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.